வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். tamil பொது வேட்பாளராக போட்டியிடும் பாவண்ணா அரியேந்திரனின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள tamil பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் tamil பொது வேட்பாளர் பாவண்ணா அரியேந்திரன் உட்பட tamil தேசிய பொது கூட்டமைப்பின் அங்கத்தவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். tamil பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு தொடர்பில் 10 விடயங்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளன. அதில் முதலாவதாக இலங்கையின் புதிய அரசியல் அமைப்பானது tamil மக்களை இறைமையும் சுயநிர்ணய உரிமையும் கொண்ட தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு நெருக்கடியான நிலைமையை சந்திப்பதற்கு ரணில் மற்றும் மஹிந்த தரப்பினரையே பொறுப்பானவர்கள் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதுளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கா தேசிய மக்கள் சக்தி மீது 2 பிரதான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். நெருக்கடி நிலைமை ஏற்பட்டிருந்த போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்தை பொறுப்பேற்குமாறு தமக்கு அழைப்பு விடுத்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் தாம் ஓடி ஒளிந்ததாகவும் குற்றம் சாட்டுகிறார். இதனை கிராமத்தில் உள்ள சிலர் உண்மை என நம்புகின்றனர். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தமக்கோ அல்லது தமது கட்சிக்கோ அரசாங்கத்தை பொறுப்பேற்குமாறு கோட்டபாய ராஜபக்சவினால் கடிதம் மூலமாகவோ கலந்துரையாடல் மூலமாகவோ தொலைபேசி அழைப்பின் ஊடாகவோ கோரிக்கை விடுத்திருப்பாரானால் அதனை உறுதிப்படுத்துமாறு ரணில் விக்ரமசிங்காவுக்கு சவால் விடுகின்றேன். அது மாத்திரமின்றி தாம் இல்லாவிட்டால் நாடு மீண்டும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கும் என ரணில் விக்ரமசிங்கா இரண்டாவது குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். இதனையே கடந்த காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் முன்வைத்திருந்தார். தாம் இல்லாவிட்டால் நாட்டிற்கு பாதுகாப்பு இல்லை என்றார். அதற்கு அஞ்சி மக்கள் அவருக்கே வாக்களித்தன. இறுதியில் நடந்தது என்ன? அதே போன்றுதான் மக்கள் மத்தியில் போலியான வகையில் அச்சத்தை ரணில் விக்ரமசிங்கா உருவாக்கி வருகின்றார். தாம் இல்லாவிட்டால் சமையல் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் தெரிவிக்கிறார். வெடிக்கும் சமையல் எரிவாயுவை வழங்கியவர்களே இவ்வாறு போலியான கதையை பரப்புவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தங்களது அரசாங்கத்தில் வறுமையை போக்குவதற்கான புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வறுமையை போக்குவதற்கான புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். நுகர்வு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி, மற்றும் ஏற்றுமதி ஆகிய 5 துறைகளை மையமாக கொண்டு வறுமையை ஒழிப்பதற்கான வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். மாதம் ஒன்றுக்கு 20,000 ரூபாய் வீதம் 24 மாதங்களுக்கு நிவாரணங்களை வழங்கி வறுமையை ஒழிக்கும் சிறந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தற்போதைய அரசாங்கம் அரச பணியாளர்களின் விடயத்தில் போலியான வாக்குறுதிகளை முன்வைத்து வருகின்றது. நாட்டின் அரச கொள்கைகளை அரச பணியாளர்களையே செயல்படுத்துகின்றன. அவ்வாறான அரச பணியாளர்களை தற்போதைய அரசாங்கம் சுமையாக கருதுகின்றது. அதே நேரம் மற்றொரு தரப்பினர் அரச பணியாளர்களை நாட்டின் வளத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் தரப்பினராக கருதுகின்றனர். இவ்வாறான நிலையில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அரசாங்கத்தில் அரச பணியாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அரச பணியாளர்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக முன்வைக்கப்பட்டுள்ள திட்டங்களை எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் நடைமுறைப்படுத்துவதற்கு ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ளும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பில் அரச ஊழியர்கள் மிகவும் பொறுப்புடன் சிந்தித்து தங்களது வாக்குகளை அளிக்க வேண்டும் என தொழிலாளர் தேசிய சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள அவர், நாடு முழுவதிலும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களின் கஷ்டங்களை இவ்வளவு காலமும் கண்டுகொள்ளாத அரசாங்கம் அடுத்த ஆண்டில் வேதன உயர்வை வழங்கப் போவதாக தெரிவித்து வருவதை நம்பி ஏமாற்றம் அடையக்கூடாது. அத்துடன் அரச ஊழியர்களும் ஆசிரியர்களும் வேதன உயர்வு கோரி ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்த போது நீர்த்தாரையை பிரயோகம் செய்து அவர்களை விரட்டி அடித்ததையும் வேதன உயர்வை வழங்க முடியாது என கூறியதையும் மறந்துவிடக் கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 2098 அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 122 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதிலும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்தன நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின் மூலம் வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளில் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் எட்ட முடியாது போயுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 2,02,907 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் கடந்த மாத இறுதியில் குறித்த எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கமைய 1,64,609 சுற்றுலா பயணிகள் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை ஏனைய நாடுகளிடமிருந்து கடன் பெறுவதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய நிலைமையை உருவாக்க அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 73வது ஆண்டு பூர்த்தி நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடன் பெற்றுக் கொள்வதை நிறுத்த வேண்டிய நேரம் இது. ஏனைய நாடுகளில் இலங்கை தங்கியிருப்பதை நிறுத்த வேண்டிய நேரமும் இதுவாகும். இலங்கையர்கள் தாமாகவே தேசத்தை கொண்டு நடத்தும் வகையிலான நிதியை உழைக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலில் ஜபாலியா ஏதிலிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த 8 பேர் பலியானதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரணம் மற்றும் பணி நிறுத்துவதனால் அமைக்கப்பட்ட முகாமிற்கு முன்பாகவே உணவு கொள்வனவு செய்வதற்காக வரிசையில் காத்திருப்பவர்களை இவ்வாறு பலியாகின. இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கையில் சுமார் 40,786 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 94,224 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கமாஸ் தலைமையிலான தாக்குதலில் இஸ்ரேலில் 1139 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கான சில ஆயுத விற்பனையை இடைநிறுத்தியுள்ளதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. சர்வதேச சட்டத்தில் கடுமையான மீறல்களை மேற்கொள்வது குறித்து ஆயுதங்கள் பயன்படுத்தப்படலாம் என சுட்டிக்காட்டிய பிரித்தானியா இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இதன்படி இஸ்ரேலுக்கான 380 ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் 30 உரிமங்களை பிரித்தானியா இடைநிறுத்தியுள்ளதாக பிரித்தானியா வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரித்தானியாவின் குறித்த அறிவிப்பானது ஏமாற்றம் அளிப்பதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனின் புல்தாவா நகரின் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 90க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 180 பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளதாக அந்த நாட்டின் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்று முன்தினம் கார்கிவ் நகரிலும் ரஷ்யா வான்வழி தாக்குதலை நடத்தியிருந்தது. ரஷ்யா மீண்டும் கார்கிவ் நகரை அச்சுறுத்துவதாகவும் உட்கட்டமைப்பு மற்றும் அந்த நகரத்தை இலக்கு வைத்து தாக்குதல்கள் நடத்தப்படுவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.